கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலே பிரயாணம் என்ற செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு இஸ்ரவேல் அரேபிய யுத்தத்தின் பின்னணியையும் முகவுரையாக பார்த்துவிட்டு சில வேதாகம சரித்திர உண்மைகளை சுருக்கமாக பார்த்துவிட்டு யுத்தங்களை பார்க்கலாம். முற்பிதாக்களின் தகப்பனாகிய ஆபிரகாமிற்கு வாக்குத்தத்தத்தின் சந்ததியாகிய ஈசாக்கு பிறக்க தாமதமானதால் ஆபிரகாமின் மனைவியாகிய சாராள் தாமதத்தை பொறுத்து கொள்ள முடியாமல் தன் அடிமை பெண்ணாகிய ஆகாரை ஆபிரகாமுக்கு மனைவியாக கொடுக்கிறாள். அங்கே ஆகார் கர்ப்பம் தரித்து இஸ்மவேல் பிறக்கிறான். தேவ வாக்குத்தத்தத்தின்படி ஆபிரகாம் 100வது வயதில் ஈசாக்கு பிறக்கிறான். அடுத்த சந்ததியாகிய ஈசாக்குக்கும் ரெபெக்காளுக்கும் இரட்டை பிள்ளைகள் பிறக்கிறார்கள். இவர்கள் வயிற்றில் இருக்கும்போது ரெபெக்காள் கர்த்தரிடத்தில் விசாரிக்கும்படி செல்கிறார். வயிற்றில் கையை வைத்துக்கொண்டு, கர்த்தாவே, இந்த வேதனை என்னால் தாங்க முடியவில்லை என்று சொல்லி அழுகிறாள். உடனே வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகிறது. அதற்கு கர்த்தர், இரண்டு ஜாதிகள் உன் கர்ப்பத்தில் உண்டாயிருக்கிறது, இரண்டு விதமான ஜனங்கள் உன் வயிற்றில் பிரியும், அவர்களில் ஒரு ஜனத்தார் மற்ற ஜனத்தாரை பார்க்கிலும் பலத்திருப்பார்கள், மூத்தவன் இளையவனை சேவிப்பான். ஆதியாகமம் 25ஆம் அதிகாரம் 23வது வசனத்தில் பார்க்கலாம். ஏசா மூத்தவன், யாக்கோபு இளையவன். இந்த யாக்கோபு தேவனால் ஆசிர்வதிக்கப்படுகிறான். யாக்கோபு ஏசாவின் ஆசீர்வாதத்தை அப்பாவிடம் ரெபெக்காளின் சூழ்ச்சியால் பறித்து கொண்டு தன் உயிருக்கு பயந்து மாமனார் வீட்டில் தஞ்சமடைகிறான். தன் மாமனாகிய லாபான் வீட்டில் 20 வருடம் இருந்தான். லாபான் மகளாகிய லேயாளையும் ராகேலையும் திருமணம் செய்கிறான். அவர்களுக்கு 12 பிள்ளைகள் பிறக்கிறார்கள். இந்த 12 பேரிலிருந்து தான் யூத ஜாதி இஸ்ரவேல் உருவாகிறது. இஸ்ரவேலை குறித்து தேவன், இஸ்மவேலை குறித்து தேவன், நான் அவனையும் ஆசிர்வதித்து பெருக பண்ணுவேன், அவன் 12 பிரபுக்களை பெறுவான். இஸ்மவேலுக்காகவும் நீ செய்த விண்ணப்பத்தை கேட்டேன், நான் அவனை ஆசிர்வதித்து அவனை மிகவும் அதிகமாக பலுகவும் பெருகவும் பண்ணுவேன், அவன் 12 பிரபுக்களை பெறுவான், அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்று ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் பார்க்கலாம். இவர்களுடைய நாடுதான் இன்றைய Lebanon, Syria, Yemen, Jordan, Egypt, Saudi Arabia, Sudan, Libya, Algeria, டுனீசியா, மொராக்கோ, ஈராக் ஆகிய 12 அரபு நாடுகளும் இவர்களிடமிருந்து வந்தவர்கள்தான். ஆதியாகமம் 25ஆம் அதிகாரம் 12 முதல் 18 வரை உள்ள வசனங்களை பார்த்தால் புரிந்து கொள்ளலாம். யாக்கோபு இன்றைய இஸ்ரவேலருக்கும் யூதருக்கும் தகப்பன். யாக்கோபை தேவன் தெரிந்து கொண்டதாலும் ஏசாவின் ஆசீர்வாதத்தை யாக்கோபு பறித்து கொண்டதாலும் ஏசாவுக்கும் யாக்கோபுக்கும் நீண்ட பகை உண்டாகிறது. இன்றைய இவர்களுக்கிடையே ஏற்பட்ட மனக்கசப்பின்படிதான் இன்றைய இஸ்ரவேல் அரேபிய யுத்தங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அரேபியர்கள் இஸ்ரவேலை அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் யுத்தம் செய்கிறார்கள். 1900 வருடங்கள் தேசத்தை இழந்த யூதர்கள் தேவனுடைய தீர்க்க தரிசனத்தின்படி திரும்பவும் அவர்களை தன் சொந்த தேசத்தில் இளைப்பாற பண்ணுவேன் என்ற வார்த்தையின்படி இஸ்ரவேல் தேசம் 1948ஆம் வருடம் உருவானது. இதுவரை 5 யுத்தங்களை சந்தித்தனர். இப்போதும் யுத்தம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஐக்கிய நாட்டு சபை யூதருக்கு தனி நாடு தர வேண்டும் என்ற தீர்மானத்தை 1948ஆம் வருடம் நிறைவேற்றியவுடன் அரேபியர் இதை கடுமையாக எதிர்த்தார்கள். ஐநாவின் வாக்கெடுப்பில் இஸ்ரவேலுக்கு சாதகமாக முடிந்தவுடன் இஸ்ரவேலை அழிப்போம், இஸ்ரவேலுக்கு எதிராக ஜெய்ஹிந்த் என்ற கோஷத்துடன் வாக்கெடுப்பு நடந்த அவையை விட்டு அரேபியர் தலைவர்கள் வெளியேறினார்கள். 1948ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் நாள் ஐநா தீர்மானத்தின்படி தன்னை சுதந்திர நாடாக பிரகடனம் செய்து கொண்டது இஸ்ரவேல். மறுநாளே அரபு நாடுகள் இஸ்ரவேலை தாக்க ஆரம்பித்தது. மறுநாளே இஸ்ரவேல் அரேபிய யுத்தம் வெடித்தது. தொடர்ந்து கேளுங்கள். இஸ்ரவேல் அரேபிய யுத்தங்களை பற்றி தொடர்ந்து கேளுங்கள். தொடர்ந்து பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.